ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க விநாயகர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, அப்பா உங்களை நான் வணங்காத நாளில்லை. ஆனாலும் என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டுதான் வருகின்றது. என்ன செய்வது என்று கூட இப்போதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. சில நேரங்களில் எதற்கிந்த வாழ்க்கை, முடித்து கொள்ளலாமா என்ற முடிவிற்கு கூட வந்து விடுகின்றேன். இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவீர்கள், என்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் நான் தள்ளி போட்டுக் கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இன்னும் இதற்கு முடிவு வரவில்லையே என்றெல்லாம் இப்போது புலம்பிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கு முடிவான முடிவாய் கூறுகிறேன், நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன், நீ என்னிடம் ஏமாறவும் மாட்டாய். இந்த வார்த்தைகள் உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக அமையும். இன்னும் புரியவில்லை என்றால் என்னை நம்பி முழுவதுமாக கேள். உனக்கு எந்த அளவிற்கு என் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்கு தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ இத்தனை நாட்களாக செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கின்றாய். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் தவிக்கலாம். ஆனால் ஒன்று தெரியுமா? உன்னுடைய துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எல்லோரும் உன்னை ஏமாற்றுவதை போன்று நானும் உன்னை ஏமாற்றி விடுவேனா என்றெல்லாம் குழம்பிக் கொண்டே இருக்காதே. உன் மனதில் எந்த விதமான குழப்பங்களையும் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிடைக்கும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது. நடக்காத விஷயத்தை நான் ஒருபோதும் கூறுவதே இல்லை. உன்னுடைய உழைப்பு, அன்பு, அருமை தெரியாத மனித மிருகங்களின் மத்தியில் மாட்டிக்கொண்டு தவிக்கின்றாய். கவலை வேண்டாம் மகளே, அங்கும் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா. உன்னுடைய மனதில் எப்போது குழப்பம் வந்தாலும் உன்னுடைய மனதில் நான் இருக்கின்றேன் என்பதை நினைத்துக்கொள். உன்னுடைய குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே உனக்கு கொடுக்கப் போகின்றது. சந்தோஷமாகத்தான் இருப்பாய். நீ காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பதை நான் பார்க்கத்தான் போகின்றேன். உன் குழப்பங்களெல்லாம் நிச்சயம் தீரும். வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள்.
எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கின்றோமே என்று அருவிகளோ காலையில் பூத்து மாலையில் வாடிவிடுவோமே என்று மலர்களோ வருந்துவதில்லை தானே. விழுந்த அருவியே அகன்ற ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவ நதியாக ஓடுகின்றது. ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள் தான் இறைவனடி சேர்கின்றது. எனவே நான் அடிக்கடி கூறுவது, எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்றெல்லாம் வருந்தாதே. இங்குள்ளவர்களை பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிர் பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர் என்றும், சிலர் உன்னை அற்புதமானவர், நல்லவர் என்றும் கூறுவார்கள். ஆனால் நீயோ யார் எதை கூறினாலும் உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் மட்டும் இரு. உன்னுடைய உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே ஆனால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளிலிருந்து உன்னை நீ மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் கூட வைத்துக் கொள்ளக்கூடாது. உனக்கு தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன்னுடைய வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே. அடிக்கடி இந்த விஷயங்களை நினைத்து குழம்பியும் கொள்ளாதே. நான் எப்போதும் உனக்கு வாக்காகவே கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இப்போது சத்திய வாக்காகவும் நான் உனக்கு கொடுக்கும் வாக்குறுதியாகவும் எடுத்துக்கொள். இந்த நொடி கூறுகின்றேன், நான் உன்னை எப்போதும் ஏமாற்ற மாட்டேன். நீ என்னிடம் ஏமாறவும் மாட்டாய். நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும் என்று நான் வாக்குறுதி கொடுத்திருந்தால், சில அறிகுறிகளை நான் உனக்கு காண்பித்திருந்தால் நிச்சயம் அந்த செயல் ஜெயமாகவே முடியும். கேட்டதை கேட்டபடியே உன்னிடத்தில் வந்து சேரும். இப்பொழுது உன்னுடைய பயம் தீர்ந்து விட்டதா? இனி நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கை என் பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்விற்காக நான் ஒரு திட்டம் வைத்திருக்கின்றேன். இந்த எனது வாக்கினை கேட்டு சர்வ மங்கள சௌபாக்கிய வாழ்வினை நிறைவாக பெற்றுக்கொள். இன்று முதல் இதுவரை என்னால் முடியாது என்று நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகின்றாய். அதற்கான கால நேரத்தை நீ தொட்டு விட்டாய். உன்னுடைய லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு திசை மாறி செல்லாது. அது போலவே தான் உன்னுடைய லட்சியம். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும், நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை உனக்கு தேடித்தரும். உனக்கு இன்று உள்ள பிரச்சனைகளை விட உனக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற புதிய வாய்ப்புகள், உனக்கு அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள், இது நல்லதா அது நல்லதா என்று யோசித்து குழம்புகிறாயே தவிர சரியான முடிவை எடுக்க தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான நிலைக்கு அழைத்துச் செல்ல உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். என் பிள்ளையான நீ என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் உன்னுடைய துயரை போக்குவது உன்னுடைய தகப்பனான என்னுடைய கடமை. வெகு விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை நோக்கி என் கரங்களை நீட்டியுள்ளேன். என்னை நீ பிடித்துக்கொள். உன்னை விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் எப்படி கருப்பாய் சூழ்கின்றதோ அதே போலத்தான் இருள் இருக்குமிடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் என ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் நான் தரப்போகின்றேன். நிச்சயம் உன் வாழ்வில் உனக்கென ஒரு இடத்திலிருந்து நிலையூன்றி வேறாய் விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நெருங்கிவிட்டாய். என்னை நம்புகின்றாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேத வாக்காக நினைத்து செவி மடித்து கேட்கின்றாய் அல்லவா? அப்படியென்றால் உன்னையும் நம்பு. உனக்குள் தான் என்னுடைய ஒளி கேட்கின்றது. இனி நான் உன்னை செயல்பட வைப்பேன். அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும், எந்த அறிகுறிக்கும், தடங்கல்களுக்கும், எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கின்ற நான் இருக்கும் போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு. இனி எதிர்மறை எண்ணங்களுக்கோ பேச்சுகளுக்கோ நிகழ்வுகளுக்கோ உன்னுடைய வாழ்க்கையில் இடமில்லை. இனி எல்லாம் சுப நிகழ்ச்சிகளாகவே நடக்கும். நீ சந்தோஷப்படும்படியே உன்னை சுற்றியுள்ள நல்லவர்களும் நடந்து கொள்வார்கள். நீ எதிர்பார்த்த எல்லாமும் உன் வாழ்வில் நடக்கத் துவங்கும். சுப வேலை, சுப தினம், சுப நேரம் என எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ மங்களமாய் நடக்கும். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் என் பிள்ளை நீ வாழப் போகின்றாய். இப்பொழுது உன்னுடைய முகத்தில் ஒரு சிறு புன்னகை பூத்திருந்தால் அதை பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். எப்பொழுதும் என்றென்றும் இனி நீ புன்னகை செய்து கொண்டேதான் இருக்கப் போகின்றாய். எனது இந்த சுப ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். இனி நீ நிறைவாக வாழப்போகின்றாய். நம்பிக்கையோடு.